நாகையில் மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டு நிவாரண முகாம்களில் தங்கியுள்ள மக்களை பார்வையிட்ட அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி பாய், பிரெட், ரொட்டி, தண்ணீர் பாட்டில் உள்ளிட்டவற்றை வழங்கினார். இதுகுறித்த கூடுதல் தகவல்களை எமது செய்தியாளர் ஸ்ரீதர் வழங்கிட கேட்கலாம். ஸ்ரீதர், வணக்கம். அங்குள்ள சூழல் என்ன, விரிவா பதிவு பண்ணுங்க.
நாகை மாவட்டத்தில் கடந்த 2 நாட்களுக்கு மேலாக கனமழை என்பது கொட்டி தீர்த்து வருகிறது. குறிப்பாக நகர் பகுதியில் குடிசை பகுதியில் வாழும் மக்கள் அந்த மழை நீரில் தத்தளித்ததன் காரணமாக இவர்களுக்கு தேவையான நடவடிக்கையை மாவட்ட நிர்வாகம் எடுத்துள்ளது. அதாவது தாழ்வான பகுதியில் தங்கியுள்ள மக்கள் முகாம்களுக்கு வர வேண்டும் என ஆட்சியர் ஆகாஷ் அறிவுறுத்தி இருந்தார். அதன்படி சூர்யா நகர்ல ஏராளமான தண்ணி புகுந்தது அந்த வீடுகளுக்குள். அங்கே இருந்த மக்கள் அதாவது 60 குடும்பத்தைச் சேர்ந்த 115 நபர்கள் நாகப்பட்டினம் நகராட்சி நடுநிலை பள்ளியில் தற்போது அந்த முகாமில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். இந்த சூழல்ல முகாம்களில் தங்கியுள்ள மக்களை பார்த்து பார்வையிட்டு அவர்களுக்கு தேவையான உணவுகள் வழங்கப்படுகிறதா என்பது குறித்து தமிழக பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி, ஆட்சியர், அதே போல தமிழ்நாடு மீன்வளர்ச்சி கழக தலைவர் கௌதமன் உள்ளிட்ட எம்எல்ஏக்கள் குழுவினர் இன்றைக்கு அந்த பள்ளிக்கு சென்று அந்த முகாம்களில் தங்கியுள்ளவர்களிடம் அவர்களின் நிலை குறித்து கேட்டறிந்தனர். மேலும் அந்த பகுதியில் சூர்யா நகரை பகுதியைச் சேர்ந்த மக்களுக்கு தமிழக பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி ரொட்டி, பாய், பால், தண்ணீர் பாட்டில்களை வழங்கி அவர்களுக்கு ஆறுதல் கூறியிருக்கிறார். மேலும் தாழ்வான பகுதியில் இருப்பதனால உங்களுக்கு தேவையான வீடுகள் கட்டித்தரப்படும் என அதற்காக மாவட்ட நிர்வாகம் நடவடிக்கை எடுக்கும் என அவர்களிடம் உத்தரவாதம் அளித்தார். அதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அமைச்சர் என்ன சொல்லியிருக்காருன்னா, குறிப்பா இந்த நாகை மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் மழை வெள்ள பாதிப்புகளை எதிர்கொள்வதற்கு அமைச்சர், அதே போல ஆட்சியர், வாரிய தலைவர்கள், எம்எல்ஏக்கள், அரசு அதிகாரிகள் அடங்கிய வாட்ஸ்அப் குழுவை உருவாக்கி உடனுக்குடன் இந்த மக்களுக்கு தேவையான அனைத்து அந்த உதவிகளையும் செய்து வருவதாக தெரிவித்திருக்கிறார். தொடர்ந்து மழை பெய்து வருவதால் தமிழகம் முழுவதும் உள்ள பள்ளிகளில் அந்த மழைநீர் அங்கிருந்து அப்புறப்படுத்தப்பட்ட பின்னரே இந்த பள்ளிகள் திறக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக அவர் கூறியிருக்கிறார். தொடர்ந்து நாகை மாவட்டத்தில் எல்லா பகுதிகளிலும் பாதிக்கப்பட்ட இடங்களுக்கு தமிழக பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி தலைமையிலான அந்த அரசு அதிகாரிகளும் எம்எல்ஏக்கள் குழுவினரும் எல்லா இடங்களிலும் தற்போது பாதிக்கப்பட்ட மக்களை சந்தித்து ஆறுதல் கூறி அவர்களுக்கு தேவையான உதவிகளை செய்து வருகின்றனர்.
நன்றி ஸ்ரீதர், உங்களோட விரிவான தகவல்களுக்கு.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.